இந்தாம்மா, இதை எடுத்துட்டு போய் சித்திட்டு குடுத்துட்டு வா.
சரிப்பா.
ம்.
சித்தி இந்தாங்க சித்தி, பழம் சாப்பிடுங்க.
ம், ஒருவேளை அந்த கிணத்துல நிறைய வச்சிருப்பாளோ? இவ வச்சிருந்தாலும் வச்சிருப்பா. நாம ஏமாறவே கூடாது. எனக்கு அதை குட்ரி.
இது வேணாம் சித்தி, இது சாப்பிடுங்க.
ஏய் குருடி, குட்ரினா
வேணாம் சித்தி, அப்புறம் உங்க இஷ்டம்.
ம், ம். நாம அப்புறமா சாப்பிடுவோம். நமக்கு தான் இவ்ளோ இருக்கே. ம், சரி நம்ம சாப்பிடுவோம். அடிப்பாவி, என்னடி வெறும் தோலை கொடுத்து வச்சிருக்க?
நான் தான் அப்பயே சொன்னேனே சித்தி, நீங்க தான் வேணும் வேணும்னு வாங்கிக்கினீங்க.
ம், கொடுத்ததையும் சாப்பிடாம விட்டுட்டோமே. உன்னை கவனிச்சுக்கிறேன் இரு.